விருச்சக ராசி எட்டு, காலபுருஷனுக்கு எட்டு, வாழ்க்கையில் எட்டு, அஷ்டத்துக்கு எட்டு. சூட்சமமான இடம், நுணுக்கங்கள் நிறைந்த இடம், மனத்தை பிளவுபடுத்தக்கூடிய இடம். இந்த விருச்சக ராசியை கரெக்டாக பஸ்ஸை விட்டு இறங்கி ஒரு மலை அணிக்கிறோம். சாமி சாமி எங்கே போறேன்னு கேட்குறாரு, எங்கே போகணுங்கிறாங்க, எங்கே வரணும்னு கேட்குறாரு, ஏது பண்ணணும்னு கேட்குறாரு, எந்த ஊரில் இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன தொழில். நான் பதில் பேசவே இல்லை. பையன் வந்தான், வண்டியில் உட்காந்தான், வண்டியில் உட்காந்து ஏறும்போது தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லுங்க சுவாமினாரு. நீ கேட்ட நட்சத்திரம் விருச்சகமாக நாட்டேன், அப்படியே காலில் விழுந்துட்டு போனார். நீ கேட்டை விருச்சக ராசியான்னு கேட்டேன், அப்படியே காலில் விழுந்துட்டு போயிட்டார். அப்படிப்பட்ட மனநிலைக்கு உரிய இடம். அந்த இடத்துக்கு என்ன அங்கே உள்ள நடந்த இன்சிடென்ட் முக்கியம் இல்லை, அந்த மனநிலைக்கு உரிய இடம் விருச்சக ராசி நேயர்கள். ரொம்ப வேகமாக இருப்பாங்க, வேகமாக போய் முட்டிடும். அதுதான் விருச்சகம். வேகமாக போய், மேசம் அப்படி இல்லை, முட்டி உடஞ்சு ஆனால் சாதிக்க. ஆனால் இது சாதிக்கிறதுல கொஞ்சம் குறைவு. அது நெருப்பு, இது நீர். அது திடம், இது திரவம். கொஞ்சம் கொலாப்ஸ், கொஞ்சம் மனசு கொலாப்ஸ் ஆயிரும். பேசிக்கத்தான் பார்க்கணும். வேஷ்டி முக்கியம் இல்லைங்க, நூலு தான் முக்கியம். வேஷ்டியா முக்கியம், புடவையா முக்கியம், நூலு தான் முக்கியம். வீடு முக்கியம் இல்லை, செங்கல் முக்கியம். வீடு முக்கியம் இல்லை, சிமெண்ட் முக்கியம். வீடு முக்கியம் இல்லை, அது நம்ம சென்ட்ரிங், அது முக்கியம். அதே போல விருச்சகத்திற்கு ஒரு தனி உத் உத்வேகம் உண்டு. வெளிநாடு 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 சொல்லிக்கிட்டே இருக்க மனசு சொல்லிக்கிட்டே இருக்கிறனால விருச்சகத்தை பாருங்க, கடகத்தை பாருங்க, மீனத்தை பாருங்க, துலாம் பாருங்க, ரிஷபம் பாருங்க, மேக்சிமம் வெளிநாடு தான், மேக்சிமம் வெளிநாடு தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வரர் மேசத்துக்கு எத்தனை பெர்சன்டேஜோ அதில் இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் கம்மி, நன்மையில் கம்மி. நன்மை தான் கொடுப்பார். அதிதீவிரமான நன்மை இல்லாவிட்டாலும் கெடுக்க மாட்டார். விருச்சக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு சனி வக்கரத்தினால் கொஞ்சம் நன்மையை கொடுப்பார். நூற்றி நாற்பது நாட்கள் ஏன்னா சனி செவ்வாயும் நீ எங்கெங்கே மேலே போறியோ நான் கீழே போகிறேன், நான் எங்கெங்கே கீழே போறேன் நீ மேலே வா. ஆனால் சனீஸ்வரர் மேலே போக மாட்டார். அவர் எப்போதும் கீழேயே இருக்கக்கூடியவர் தான். அவர் என்றைக்குமே பணியாளர். பணியாளர் இல்லைன்னா எந்த பணியும் நடக்காது, எந்த பணியும் நடக்காது. அதனால தான் பணியாளர். ரெண்டு பேருடைய கேரக்டர் மாறி இருக்கக்கூடிய இடம் மேசம் கும்பம், கும்பம் விருச்சகம், செவ்வாய் அதிபதி சனி அதிபதி. அப்போ ரெண்டு பேருடைய பார்வை பலம், ரெண்டு பேருடைய திக்கு பலம், ரெண்டு பேருடைய ஜட் பலம், ரெண்டு பேருடைய எல்லாமே மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ நமக்கு சனீஸ்வரனுடைய வக்கர பலன் எப்படி இருக்கும்? விருச்சகத்துக்கு கொஞ்சம் அபிரிதமான நன்மை, கொஞ்சம் அபிரிதமான நன்மை கொடுக்கத்தான் செய்யும், நன்மையை கொடுக்கத்தான் செய்யும். அப்போ அபிரிதமான நன்மையை கொடுக்கும். அப்போ எந்தெந்த வகையில் நன்மையை கொடுக்கும்? வெளிநாடு, உள்நாட்டு மாற்றம், வெளிநாட்டு மாற்றம், கேட்ரிங் வெரி இம்பார்ட்டண்ட் தொழில். இச்சான் கிச்சான் மினி டிஃபன் சென்டர் வை, இச்சான் கிச்சான் மினி டிஃபன் சென்டர் வை. அது நீ சிங்கப்பூரில் வை, துபாயில் வை. Number one Singapore, number two ரெண்டாவது சிங்கப்பூர், துபாய் இல்லையா சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. உச்சத்தில் போய் விடும் பாருங்க. சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இதுலலாம் என்ன அதிகமாக இருக்குது? எந்த கண்ட்ரிலையும் எல்லாமே இண்டஸ்ட்ரியில் எவ்வளவு விஞ்ஞானத்தில் போயிருந்தாலும் எவ்வளவு டெவலப் பண்ணிருந்தாலும் கேட்ரிங் டிபார்ட்மெண்ட்டு தான் அதிகமாக இருக்குது. கேட்ரிங் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்கும் பசி, அதை விட ருசி. அதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் ஏற்றுமதி, இறக்குமதி, ஜவுளி, வெள்ளை வெண் சம்மந்தப்பட்டது, மீன் சம்மந்தப்பட்டது, கடல் சம்மந்தப்பட்டது பாருங்க, கடல் சம்மந்தப்பட்டது, பவளம் மோதிரங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம், எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விருச்சகம் சனீஸ்வருடைய தாக்கங்கள் நன்மையை கொடுக்கும். அடுத்த பாயிண்ட் குரு பார்வை. குரு உங்களுக்கு ஏழாம் பார்வை. இந்த குரு வந்து ஏழாம் பார்வை. அப்போ ஏழாம் பார்வை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், நண்பர்கள், பார்ட்னர்ஷிப்பு, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது டியூ டு தசாபதி ஏஜ்.
தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. ஒரு தொழில் ஆரம்பிங்க. குரு வக்கரம் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ், அந்த நெகட்டிவ் தான் தவிர மீது குருவினால் உங்களுக்கும் நன்மையும் உண்டு, குருவினால் நன்மையும் உண்டு. அதனால மாற்று கருத்தில் அந்த குருவினுடைய தாக்கத்தையும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா நிச்சயமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்கரம் ஓரளவுக்கு அப்படியே டெவலப்மெண்ட் நீங்கள் கொண்டு போயிட்டு வரலாம் உங்களுடைய தசாபத்தி பிரகாரம். அப்போ மூன்றுனுடைய நட்சத்திரங்கள் சாதாரண நட்சத்திரம் இல்லைங்க. அதில் இருக்கிறது விசாகம், அனுசம், கேட்டை. மூணுமே மூணு திசைக்கு உரியவங்க. விசாகம் நான் எப்போதும் நேர்வழி, அனுசம் அது எந்த வழி வேணாலும் போகும். விசாகம், அனுசம், கேட்டை. கேட்ட எந்த வழியாலும் போறதுக்கு வழியை காட்டி கொடுக்கக்கூடிய குரு. அனுச நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் வழி இருக்கும். ஆனால் கேட்டையில் இருக்கிறவங்களுக்கு எந்த வழியிலையும் போய் ஜெயிக்கணும், எந்த வழி புரியும் நினைக்கிறேன் நேயர்களுக்கு. அப்படி நினைக்கக்கூடிய அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெயித்து காட்டணும், அவ்வளோதானே. உனக்கு ஜெயிக்கணும்ப்பா, அது எந்த வழி, நான் ஜெயிச்சு காட்டுறேன், அதோட தான் நிற்கணும். பலன் நீ எந்த வழியில போறியோ அதுக்கு தக்கன பலனை கொடுக்கும். அப்ப விசாக நட்சத்திரம், குரு நட்சத்திரம் தப்பு பண்ண பிடிக்காது. நீ சொன்னதை சொல்லி தர்மத்தையே சொல்லி நீ என்ன பண்ற, முன்னேறாம இருக்க போற. அனுசம் பேச்சு இருக்காது, ஆனா தொழில் இருக்கும். பேச்சு இருக்காது, ஆனா அங்கே தொழில் செய்யும். மூச்சு இருக்காது, அங்கே என்ன வேலை செய்யும். என்ன ஏப்பா பார்க்குற, வேலையை பார்ப்பா அப்படிங்கிறாங்கல்ல அனுச நட்சத்திரக்காரங்க பாருங்க. ரொம்ப அனுசம் உத்தரட்டாதி, பூசம் அனுசம் உத்தரட்டாதி மிகப்பெரிய சரித்திரம் வாய்ந்த நட்சத்திரம். ஏன் தெரியுங்களா? பூசம் பிறக்கிறது சனி திசை, அடுத்து வரக்கூடியது புதன் திசை, புத்திக்கு உரியது. அதுக்கு அடுத்து வரக்கூடியது கேது, கஷ்டத்துக்குரியது. கஷ்டம் என்றால் படிப்பினை கொடுப்பது. புதன் புத்தி என்ற படிப்பை கொடுப்பது, கேது வந்து ஞானம் என்ற படிப்பை கொடுப்பது. புதன் புத்தி என்ற படிப்பை கொடுப்பது, கேது ஞானம் என்ற படிப்பை கொடுப்பது, சுக்கிரன் மோகத்தை கொடுப்பது, சுக்கிரன் பொருளாதாரத்தை கொடுப்பது, சுக்கிரன் வாழ்க்கையை உயர்த்துவர், சுக்கிரன் அனைத்துக்கும் செல்வத்தை ஈவது. அப்ப அந்த ஏஜ் வரும்போது சுக்கிரன் வருவதற்கு என்ன லக்கணம்? என்னடா சாமி இப்படி சொல்லிட்டு இருக்காரு, அடுத்து என்ன லக்கணம்?
இதெல்லாம் யாருக்கு? மிதுன லக்கணம். இதெல்லாம் யாருக்கு? ரிஷப லக்கணம். இது யாருக்கு? மகரம், கும்பம், மிதுனம், கன்னிக்குத்தான் இந்த வழிமுறைகள் நம்பர் ஒன். அடுத்து வரக்கூடிய, அதுக்காக இருபது வருஷம் சுக்கிர தசைனா எல்லாத்தையும் அப்படியே சரண்டர் ஆக்கிறோம் கிடையாது. அந்த லக்கணத்தை பொறுத்து அங்கிட்டு பத்து வருஷம் இங்கிட்டு பத்து வருஷம் அவ்வளோதான். இந்த லக்கணத்தை பொறுத்து அங்கிட்டு பத்து வருஷம் இங்கிட்டு பத்து வருஷம் கொடுக்கும், பார்த்துக்கோங்க. ஆக விசாகம் அனுசம், விசாகம் குரு வழிபாடு, முருகன் வழிபாடு, குரு நாராயண குரு, ரமண மகர்ஷி, ராமானுஜர். அடுத்து அனுசம் தாய் மூகாம்பிகை, அம்பிகை வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். அவருடைய பாராயணங்கள். கேட்டை சொல்ல தேவையில்லை, சேட்டை சொல்கிறத கேட்காத மனசில் ஒரு கோட்டை, பிள்ளைகளை திட்டிகிட்டே இருக்கிறது. கேட்டையில் பிறந்துட்டான் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கேட்டையில் பிறந்துட்டான் சேட்டை பண்ணி. அவன் என்ன சின்ன வயசுங்க, சின்ன வயசில் சேட்டை பண்ணாமல் என்னங்க பண்ணுவான்? ஏழு வயசுல தான் பேரன் சேட்டை பண்ணுவான், எழுபது வயசு என் வயசுல சேட்டை பண்ணுவான். நம்ம குழந்தைகளை கண்டிக்கிறதுலேயே ஒரு பாசிட்டிவாக கொண்டு வரணும். பாசிட்டிவாக கொண்டு வந்து கண்டிச்சுங்களா அப்படியே வந்துடுவாங்க. எதுக்கெடுத்தாலும் நெகட்டிவ் இல்லை இல்லைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொன்னப்போ அவங்களும் அப்படித்தான் இருப்பாங்க. நீ என்ன விதைக்கின்றாய் அதைத்தான் அறுக்கிறாய். நீ என்ன தெ தெளிக்கிற, நீ சுத்தமாக கூட்டுறதுக்கு. அதுபோலதான் கேட்டை விடாதீங்க, கோட்டை. வலிமையும் விடாமுயற்சியும் இருந்தால், வலிமையும் விடாமுயற்சியும் மன தெளிச்சியும் இருந்தால் அஞ்சனை பெற்ற ஆஞ்சநேயர் போல, அவருடைய ஜென்ம நட்சத்திரம் இல்லையா, மிகப்பெரிய ஊக்கமும் ஆக்கமும் ஜெயித்து காட்டக்கூடியவங்க கேட்டை தாங்க. அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அப்படிப்பட்ட நட்சத்திரம் கேட்டை. எனவே விருச்சிகராசி நேயர்களுக்கு இது ஒரு நல்ல சனி வக்கரத்தினால் நன்மைதான்.